வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நிறைந்த பஞ்சமி நாள். இன்றைக்கி அம்மாவுடைய திருக்கோவில் வாசல் முன்னாடியே வந்து அம்மாவினுடைய இந்த காட்சி ஒளி வடிவத்தில் அழகாக ஒரு விளக்கோட ஒளி எப்படி எரியுமோ அதே மாதிரி எரியிறதை நீங்கள் பாருங்கள். இது நேரடியாக இப்போ வந்து நான் லைவாக கேமரா முன்னாடி நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை விட ஒரு அதிசயம் என்ன வேணும்னு சொல்லுங்கள். அந்த வெளிச்சம் வரும்போது அந்த இடமே பார்த்திங்கன்னா பல கலராக மாறுது. ஒரு பிங்க் கலரு, ஒரு க்ரீன் கலரு, ஒரு ரெட் கலரு, இப்படி மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு நம்ம வந்து அம்மாவுக்கு தீபம் அப்படியே ஏற்றிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒளி இப்போ வந்து போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை விட ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பேசும் தெய்வமாக ஒரு நம்ம கற்பனைக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் எட்டாத ஒரு உயரத்தில் அம்மா இருந்தாலும் நம்ம கண் முன்னாடி எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்தை இப்போ கொடுத்துட்டு போனாங்கன்னு பாருங்கள். என்னால் அதை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ஆனந்தம். உங்களுக்கு நான் நேரடியாக நான் அதை எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். எத்தனை ரூபமாக எவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து காட்சி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அப்பா, என்னால் ஜீரணிக்கவே முடியல, அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு வடிவமும் தெரியும் பாருங்க. அம்மாவோட ஒளி வடிவம் வரும்போது ஆனால் ஒரு கருப்பு கலர் வடிவமும் தெரியுது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு சிறப்புன்னு பாருங்கள். எத்தனை எத்தனை வடிவங்களாக காட்சி கொடுக்கணுமோ அத்தனை அத்தனை வடிவங்களாக அம்மா வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தீப ஒளி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி, இப்படி ஒவ்வொரு முறையும் ஒரு மாதிரி வந்து அம்மா காட்சி கொடுத்துட்ருக்காங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும் அது என்னவோ லைட்டாக இருக்கும், பூச்சியாக இருக்கும் அப்படின்னு. கிடையாது, பூச்சி பறந்தால் எப்படி இருக்கும்னு இந்த குட்டி குட்டி பூச்சி பறக்குதுங்களா, பறந்தால் அந்த மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க நாங்கள் பார்த்துட்ருக்கோம், நேரடியாக பார்த்துட்ருக்கோம் இந்த ஒளி வடிவ காட்சியை. அந்த கேமராவை நாங்கள் தொடச்சும் பார்த்துட்டோம். உங்களுக்கு முன்னாடி எங்களுக்கும் ஆயிரக்கணக்கான டவுட்டுகள் முன்னாடி இருந்திருக்கு. அப்போ நாங்கள் கேமராவை தொடச்சி பார்ப்போம், கேமரா முன்னாடி ஏதாவது இருக்கான்னு பார்த்துருக்கோம். எல்லா வகையிலையும் நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் இது நூற்றுக்கு நூறு உண்மையாக தாயினுடைய ஒளிவடிவ காட்சி அப்படிங்கிறதுனால இங்கே ஒளிவடிவ காட்சி வருது. இங்கே பாருங்கள், காற்று கிடையாது, மழை கிடையாது. எல்லா கேமராவையும் பா காமிக்கிறேன், எந்த விதமான காற்றோ மழையோ கிடையாது. ஆனால் இங்கே மட்டும் பாருங்கள், இங்கே காட்சி கொடுக்கும்போது இங்கே அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த ஒரு படத்துகளெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, தெய்வத்தை காமிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே காற்றும் மழையும் அப்படியே ஒரு மாதிரி காமிப்பாங்களா, அந்த மாதிரி தான் இங்கே காமிக்கும் பாருங்க. அவ்வளோ ஒரு அம்சமாக அம்மாவுடைய இந்த ஒளி வடிவ காட்சி நேரடியாக உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். இது எப்பவுமே எல்லா கேமராலையும் பாருங்கள், எல்லா கேமராவையும் நான் காமிச்சிட்றேன். அந்த இடத்துல அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஒளி வடிவ காட்சி. அம்மா வந்து இது இந்த இடம் வந்து வாராகியினுடைய தலைவாசல். இங்கே கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், வாராகி ஆலயத்தினுடைய தலைவாசல். இன்னைக்கு வருடத்தினுடைய முதல் பஞ்சமி நாள். இன்னைக்கு அம்மாவுக்கு பூஜை நடந்த நாள். இவ்வளோ நேரம் நான் நேரலை பண்ணிட்டு அம்மாவுக்கு காலடியில் கொண்டு போய் அந்த கடிதங்களை வச்சு தீபாரதனை காமிச்சிட்டு நான் இப்போ தான் வந்தேன். வந்த நிமிஷம் எனக்கு கண்ணில் காமிச்சது இந்த ஒரு தரிசனம். இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நம்புகிறவங்களுக்கு கல்லு கூட தெய்வமாக நாம் வழிபடுறவங்க, நம்பாதவங்க தெய்வமே நேரில் வந்தாலும் இது தெய்வமே இல்லைன்னு சொல்லி தான் வாதாடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது தெய்வந்தான். தெய்வத்தோடு இருந்துட்டு ஒரு பொய்யோ இல்லாத விஷயமோ சொல்லணுங்கிற அவசியங்கள் கிடையாது. நான் கோயிலுக்கு வாங்க இந்த அதிசயத்தை பார்த்துட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் உணர்ந்த அதிசயத்தை இங்கே வ எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாருமே அதை உணரணும். இந்த கலியுகத்தில், இந்த மோசமான ஒரு யுகத்தில் தெய்வம் இப்படியெல்லாம் கூட ஒளி வடிவத்தில் காட்சி கொடுக்குறாங்களான்னு தெரியணும். நிறைய பேர் வந்து இல்லை இது வந்து பூச்சி, இது வந்து வண்டு, இப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க. லைட் அடிக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. இது என்னங்க இருக்குது? யாரையாவது உட்கார வச்சு லைட் அடித்தா இத்தனை கேமராவில் எங்கேயாவது தெரியாதா சொல்லுங்கள்? இந்த கேமராவுக்கு எதிர்ப்புறம் அந்த கேமரா, அப்போ தெரியாதா? அதனால் அதெல்லாம் இல்லை. உணர்ந்தவங்களுக்கு இது உணர தெரியும். அம்மாவனுடைய இந்த காட்சி ஒளி வடிவத்தில் அம்மா இங்கே உலா வர்றாங்க. நாக வடிவத்தில் எத்தனையோ வகை வகையான நாக வடிவத்தில் அம்மா இந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த ஒளி வடிவ காட்சியும். பஞ்சமி அப்படின்னா ரொம்ப பிரகாசத்தோட அம்மாவினுடைய திருக்காட்சி ஒவ்வொரு முறையும் இந்த நாகலட்சுமி ஆலயத்தில் காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அந்த உணர்ந்த விஷயத்தை அந்த உணர்வு அந்த நான் உணர்ந்ததோடு உங்களோடையும் நான் பகிர்ந்துக்கிறேன். அதனால தான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இன்றைய தருணத்தில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில். அம்மா ஒளி வடிவத்தில் இன்னைக்கு பஞ்சமி நாளில் உங்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருக்காங்க. உங்கள் மனக்குறைகளை எல்லாம் தீர்த்து அம்மா நிறைந்த அருளை, நீடோடியான வாழ்க்கையை, நிறைவேற்ற செல்வங்களை அம்மா கொடுக்கணும்னு நான் இந்த நேரத்தில் அந்த தாயை பார்த்தே வேண்டிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் இரவெல்லாம் இந்த காட்சி இருக்கும். ஒரு தீபத்தை ஒரு தீபாரதனை காமிச்சா எப்படி இருக்குமோ அது போல் அம்மா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஆனந்தமாக இருக்குது.
ஒவ்வொரு நிமிஷமும் இதை உணர்ந்துட்டு இருக்கிறதுனால தான் நான் இதை காமிக்கிறேன். இதை வீடியோவில் கேமரா முன்னாடி காமிக்கிறது சின்னதாக தான் தெரியும். ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப பெரிய வடிவமாக தெரியும். ரொம்ப சந்தோஷம். இந்த காட்சி இரவெல்லாம் இருக்கும். வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.